இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் நேற்றைய தினம் அதோட தேசிய சபையில் வந்து முடிவு செய்யப்பட்டுச்சு. ஒருமனமாக எல்லாரும் முடிவு எடுத்தாங்க, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு முழுமையான ஆதரவு அளிக்கிறதாக. அந்த ஆதரவு அளிக்கும் போது தேசிய சபை உறுப்பினர்கள் வந்து மக்கள் நலன் சார்ந்த பல கோரிக்கைகள் முன்வைத்திருந்தாங்க. இந்த கோரிக்கைகள் அனைத்தும் வந்து ஜனாதிபதி அவர்களோட நேற்று ஜனாதிபதி அவர்களோட உரையாடக்கூடிய சந்தர்ப்பம் கிடச்சிச்சு. அவரோட கவனத்திற்கும் கொண்டு செல்லப்பட்டுச்சு. கண்டிப்பாக மக்கள் நலன் சார்ந்த விடயங்களை முன்னுரிமை கொடுப்பதாக ஜனாதிபதி அவர்கள் நேற்றைய தினம் வந்து உறுதியளித்தார். எதிர்காலங்களில் அது அனைத்தும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூடியாக ஜனாதிபதியோட ஒப்பந்தம் செய்யலான்னு இருக்கிறோம்.
V Media.